உத்தரப்பிரதேசத்துல முதல்வராக இருக்கக்கூடிய யோகி அவர்கள் முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்சாரு இல்லையா, அத அப்பட்டமா வெளிப்படுத்திட்டாங்க BBC. BBC யோகி அவர்களுக்கு நெத்தி அடி கொடுக்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த அறிக்கை என்ன, அது சார்ந்துதான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய br gavai அவர்களும் நெத்தியடி கொடுக்கிற மாதிரி யோகி அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறார். இதெல்லாம் சார்ந்துதான் நம்ம விவாதி இருக்கிறோம் இன்னைக்கு வீடியோல. வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அடடடடா, இந்த யோகி அவர்களுடைய ஆட்சியில என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோத்துல முழு பூசணியாவை மறக்கிற மாதிரி மக்கள் சார்ந்த விஷயங்கள், மக்கள் சார்ந்த எண்ணிக்கைகள், கணக்குகள் அத்தனையும் மறைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பலராலும் குற்றம் சாட்டப்பட்டு வந்துச்சு இல்லையா? அதுக்கு இன்னைக்கு தெள்ள தெளிவா BBC ஒரு அறிக்கை கொடுத்திருக்குது. அந்த அறிக்கையை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்க கூட சொல்ல நினைச்சுக்கிறேன். நம்ம பொய் அப்படிங்கிறது பூமிக்கு மேல போடுற குப்பை மாதிரி, என்னைக்கா இருந்தாலும் மக்கி உள்ள போயிடும். ஆனா உண்மை அப்படிங்கிறது என்ன தெரியுமா, ஒரு விதை மாதிரி, என்னைக்கா இருந்தாலுமே அது முளைச்சி மேல வந்து துளிர் விட்டு துளிர் விட்டு கிளைகள் வந்து பூமியில நிலைத்து நிற்கக்கூடியது. அப்படிதான் இவங்க பொய்யா சொல்லிக்கிட்டு இருந்த சில விஷயங்களை இன்னைக்கு அது மறைந்து உண்மை மேல வந்திருக்கு. அந்த மாதிரிதான் கும்பமேளா அப்படிங்கிற ஒரு நிகழ்வை அப்படியே உலக அளவுல, இந்திய அளவுல பிரம்மாண்டமா ஒரு நிகழ்வை நாங்க நடத்துறோம். இந்துக்கள் எல்லாம் ஒன்றா சேரக்கூடிய ஒரு நிகழ்வு எங்களுடைய மாநிலத்துல நடக்க போது அப்படி இப்படி இப்படின்னு ஒரு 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 புரளையை கிளப்பிட்டு இருந்தாங்களே, அதுல கிட்டத்தட்ட 60 கோடி மக்கள் கலந்து கொண்டாங்கன்னு ஒரு கணக்கு சொன்னாங்க. எத்தனை கோடி மக்கள் வேணா கலந்து கொள்ளட்டும், ஏன்னா அது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல யாருக்கு விருப்பம் இருக்குதோ அத்தனை கோடி மக்களும் கலந்து கொள்ளலாம். இது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். ஆனா அங்க கலந்து கொண்டதுல கூட்ட நெரிசல்ல எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க தெரியுமா? அந்த இறந்ததை ஏன் யோகி அவர்கள் மறைத்தார்கள்? இதுல அவங்களுக்கு என்ன பலன்? கிட்டத்தட்ட 82 பேர் இறந்திருக்கிறாங்கன்னு BBC தன்னுடைய குழுவை அங்க ஆய்வு பண்ணி தன்னை யோகி அவர்கள் இந்த உண்மையை மறைக்கிறாருன்னு சொல்லிட்டு பிபிசியே தனக்குன்னு ஒரு குழுவை ஏற்படுத்தி அங்க போய் ஆய்வு செஞ்சு எங்க கிட்ட கிடைத்த அறிக்கை 82 தான், 100க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருப்பாங்கன்னு சொல்லப்படுதுன்னு BBC தன்னோட அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க முதல்வராக பதவி வகிக்கக்கூடிய ஏதேனும் எதிர்கட்சிகள் அந்த மாதிரியான விஷயத்துல தப்பான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா கூட மன்னிக்கலாம். ஆனா அங்க ஆளக்கூடிய அரசாங்கமே இதுல செயல்பட்டது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயங்க. அங்க ஆளக்கூடிய முதல்வரே வெறுமனே 37 பேர் தான் இறந்தாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 37 பேர் தான் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த 37 குடும்பங்களுக்கும் தலா 25 லட்சம் கொடுத்தாங்களாமா. அந்த 25 லட்சம் எங்கிருந்து வந்துச்சு, யார் மூலியமா கொடுக்கப்பட்டாங்க, இது எப்படி அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சு அப்படிங்கிற டாக்குமெண்ட்டும் அவங்க கொடுக்கல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு வெறும் 19 பேரு, மொத்தமா 82 பேருன்னு சொல்லியிருந்தல, அதுல 10 இவங்களுடைய பிஜேபி ஆட்சியில இவங்கள போலீஸ் குழுவை ஏற்படுத்தி அவங்க வீட்டுக்கு போய் டாக்குமெண்ட்ல கையெழுத்து கைரேகை வாங்கிட்டு என்னென்ன வாங்கியிருக்கிறாங்க தெரியுமா? இவங்கெல்லாம் கும்பமேளாவில இறக்கல, அந்த கும்பமேளா நிகழ்வுக்கு போயிருக்கிறாங்க, அங்க உடல்ல நோய் வந்து இறந்துட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வாங்கிட்டு அவங்களுக்கு ஏதோ தலா 5 லட்ச ரூபா கொடுத்துதான் சொல்லப்படுது. அந்த 5 லட்சமும் யார் கொடுத்தாங்க, எதன் மூலமா வந்துச்சு, எப்படி வந்துச்சு, அந்த அறிக்கையும் வெளியிடல. 26 பேருக்கு தலா 5 லட்சம் கொடுத்ததா சொல்லப்படுகிறது. மீதம் இருக்கிற அந்த ஒரு 19 நபர்களுக்கு ஒரு பைசாவும் போய் சேரல, அவங்கள போயும் பார்க்கவில்லை, அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த கும்பமேளா நிகழ்வுல ஒரு முக்கியமான ஒரு இராணுவ அதிகாரியும் இருந்திருக்கிறாரு. அந்த அதிகாரி பத்தியும் எந்த தகவலுமே யோகி அவர்கள் தெரிவிக்கல அப்படிங்கிறத BBC அப்பட்டமா மக்களுக்கு தெரிவிச்சிருச்சு. தொடர்ந்த காலமா பிஜேபிக்கும் பிபிசிக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. பிஜேபி என்னென்ன தவறுகள் செய்தோ அதை மக்களுக்கு முன்னாடி BBC சொல்லிடுது. அது மட்டும் இல்லாம இந்த அறிக்கை மட்டும் பத்தாது, இன்னும் நாங்க மேலும் விசாரணையில ஈடுபடுவோம், விசாரணை நடத்தி இன்னும் எத்தனை பேர் அங்க இருந்தார்கள், அவங்களுக்கான நீதியை வாங்கி கொடுப்போம்னு BBC சொன்னதும் யோகி அவர்களுக்கு மண்டை குடைச்சல் ஆயிருச்சு, மண்டை வெடிச்சிருச்சு. அந்த மாதிரி அவர் போயிட்டாரு. அவருக்கு ஏற்கனவே புல்டவுசர் பாபான்னு வேற அந்த ஊர்ல எல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க. என்ன பண்ணுவாங்களாம், யார் யாரெல்லாம் தப்பு பண்றாங்க, இல்ல பிஜேபி ஆட்சிக்கு யார் யாரெல்லாம் எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் போய் புல்டவுசர் வச்சு வீடுகளை இடிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு வந்திருக்கிறாரு. யாரு? அந்த முதல்வர். அந்த முதல்வருக்கு ஆப்படிக்கிற விதமாதான் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் br gavai அவர்களுக்கு ஒரு நெத்தியடி கொடுத்திருக்கிறாரு. என்ன தெரியுமா? வீடு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய கனவு. அந்த வீட்டை நீங்க எப்படி இடிக்கலாம், அதுக்கு யாரு உரிமை கொடுத்தாங்க? ஒரு தலைவர் மட்டும் நீதிபதியாகவும் தண்டனை வழங்கக்கூடியவராகவும் எப்படி நீங்க செயல்படலாம், இது தப்பு அப்படின்னு சொல்லி இந்த கலாச்சாரத்தை நீங்க முற்றிலும் தவிர்க்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்கள் யோகி அவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். ஆக யோகி அவர்கள் உத்தரப்பிரதேசத்துல ஆட்சி நடத்திட்டு வராரு. பிஜேபியின் சார்பாகவும் RSS ஓட ஐடியாலஜியை வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறாரு. இவருடைய ஆட்சியில பெரும்பாலும் அங்க பாதிக்கப்படக்கூடியது பல மக்கள். பாதிக்கப்பட்ட கணக்கையும் அவர் மறைச்சிடுறாரு. மறைக்கிறது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களுடைய வீடுகள் பல இடிக்கப்பட்டதா சொல்லுது. அதுக்கான தகவல் யோகி அவர்களோட ஆட்சியில இஸ்லாமியர்களுக்கு வந்து பெரும் தொந்தரவா இருக்குதுன்னு எல்லாராலும் சொல்லப்படுறாங்க. ஆக அங்க நடக்கக்கூடிய ஆட்சி என்னதான் இதுக்கெல்லாமே அவர் பண்ற விஷயங்களுக்கு எல்லாமே சாட்சி பிபிசின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவங்களோட விஷயங்கள் ஒவ்வொன்னா, இவங்க செய்யக்கூடிய குற்றங்கள் ஊழல்ல ஒவ்வொன்னா வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வராங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், எவன் ஒருவன் முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறானோ நிச்சயமா அந்த பூசணிக்காய் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரிதான் இவர் மறைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சுட்டு இருக்குது. சரி, அந்த 19 பேருடைய நிலைமை என்ன? இறந்தாங்களே, அவங்களுக்கு ஒரு ரூபாயும் கொடுக்கல. அவங்க என்னதான், அவங்களும் இந்தியாவுல பிறந்த குடிமக்கள் தான், இந்திய ஜனநாயகம் தான். அவங்களோட நிலைமை என்னன்னு யாருக்குமே தெரியல. இத பிபிசி நிச்சயமா கண்டுபிடிச்சு அவங்களுக்கு மக்கள் மத்தியில கொண்டு வரும் அப்படிங்கிறது எல்லாராலுமே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல வெறுமனே 37 பேருக்கு 25 லட்ச ரூபா கொடுத்ததா சொல்லப்படுது. அதுக்கான டாக்குமெண்ட்டும் அவங்க கொடுக்கல. 26 பேருக்கு தலா 5 லட்சம் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க. இதுல செஞ்ச அந்த குற்றமே என்னன்னா, இவங்கெல்லாம் எந்தெந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, இந்த மாநிலத்திலிருந்து வந்தவங்க இத்தனை பேர் இறந்தாங்க, இல்ல இவங்களுக்கு நாங்க இது கொடுத்துருக்குறோம், அந்த பட்டியலையும் இவங்க வெளியிடல, அதையும் மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பிபிசி பல குற்றச்சாட்டுகளை யோகி அவர்கள் மீது வைத்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யோகி வந்து தலையை பிச்சுட்டு ஆட்சி விலகிட்டு போகணும் அப்படின்னு மக்களால் எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிறாங்க. அதாவது பிஜேபி எங்கெங்கெல்லாம் ஆளக்கூடிய மாநிலமா இருக்குதோ அங்க பல குற்றங்கள், பல வன்முறை, பல போராட்டங்கள், பல கலவரங்கள் தான் நடக்குது. அதனால பிஜேபியோடைய ஆட்சி இந்தியாவிலிருந்து துடைத்தெறியப்படும் அப்படிங்கிறது மக்களால் இப்ப நம்ம மக்களாலே சொல்லப்படுறாங்க. அடுத்து உத்தரப்பிரதேசத்துல பிஜேபிக்கு ஆட்சி இல்லை, ஏன்னா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படி. ஆக இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? யோகி அவர்களுடைய ஆட்சியை நாம கலைக்கணும்னா நீங்களாம் என்ன பண்ணணும்? அவர் செய்யக்கூடிய குற்றங்கள் போலீசாரால தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நாள் அரசியல் களத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.